இருந்தோம். பைசாவுக்கு என்ன பண்ண, அடுத்து தொடர்ந்து வரணும், நடத்தணும், ஆனாலும் விடக்கூடாதுங்கிறதுனால இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வழியில ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாம ஏதாவது ஒரு வழியில வந்து பிள்ளைங்களை சந்திச்சு 2 சென்டருமே நடத்திட்டு இருந்தோம். VBS கூட எப்படி கடந்த வருஷம் இந்த மாதிரி தொடர்ந்து நடத்த போறோமோ இல்லையோ என்ன தெரியல. ஆனா நாங்க பண்ணது ஒரே வழி ஜெபந்தான். சமீபத்துல கூட பிள்ளைங்கள்லாம் கொடை கேட்காங்க, என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அடுத்த வாரமே ரெடி ஆயிட்டு எங்களுடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு இந்த பிள்ளைகளுடைய தேவைகள் என்னெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் ஆண்டவர் என்ன செஞ்சுட்டு வர்றாரு. ஏக்கா நம்ம ஜெபம் பண்ணுவோக்கா, மற்றவங்கிட்ட கூட கேட்க வேண்டாம், நம்ம ஜெபம் பண்ணுவோக்கா. இதை தான் நாங்கள் ஆட்டோவில் போகும்போது பேசிட்டு வருவோம். கர்த்தர் எங்க ஜெபத்தையும் எங்க வார்த்தையும் கேட்டு அற்புதமா இந்த பிள்ளைகளை வழிநடத்திட்டு வர்றாரு. இன்னும் வரப்போகிற ஆண்டிலும் கூட பிள்ளைங்களுக்கு வசனத்தை நாங்கள் கற்றுக் கொடுப்பதற்கு ஆண்டவருடைய உதவி, மனுஷங்க உதவி, தேவ தயவு, மனுஷர் தயவு வேணும். அது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து இந்த 5 நாளும் பிள்ளைங்க சேட்டை பண்ணுது சேட்டை பண்ணுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து ஒரு நாளும் வீண் போகாது. அவன் அவனோட ஸ்டேஜுக்கு அவன் அப்படிதான் இருப்பான். ஆனாலும் பின்னாடி அது அவனுங்களுக்கு ஒவ்வொரு வசனமும் கதைகளும் பாடல்களும் தன்னை ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஓடிட்டு தான் இருக்கும். இங்கே சில நேரம் பாடுனா பாட மாட்டான், ஆனால் தனியாக உட்கார்ந்து பாடிக்கிட்டே இருப்பான். கர்த்தருடைய நாமம் கண்டிப்பாக மகிமைப்படும். இப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. யாருக்கு கொடுத்துருக்காரோ இல்லையா, ஏசப்பா நமக்கு தந்திருக்காங்க. இந்த ஊழியத்தை, ஒரு கனமான ஊழியத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி. செய்த உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் நன்றி. 5-6 நாட்களும் வாகன செலவு, மற்ற பிள்ளைங்களுக்கான ஸ்நாக்ஸு, சாப்பாடு, எல்லா செலவுகளும் சிறந்த முறையில் ஒரே குடும்பத்தார் ஏற்றுக்கிறது. என்னால் இன்னைக்கு அம்மாட்ட கேட்கும்போது நான் பல பேர் சேர்ந்து தான் அம்மா ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு நினச்சேன். கர்த்தர் அபரிதமாய் கொடுத்த கரங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். கொடுத்த கரங்கள் கண்டிப்பாக செய்யத்தக்க பலன் உண்டு, இம்மையிலும் உண்டு, மறுமையிலும் உண்டு. பிள்ளைகளை சந்ததி சந்ததியாக கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்த நம்மையும் கர்த்தர் என்ன செஞ்சிருப்பார், நம்முடைய வேலைகளெல்லாம் ஒதுக்கிட்டு நமக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம அந்த டைம் ஆண்டவருக்காக ஒதுக்கி தந்த நம்மளையும் கூட ஆண்டவர் என்ன செய்வார், ஆசீர்வதித்து பாதுகாப்பு வழிநடத்துவார். அப்படிப்பட்ட ஒவ்வொரு கிருபைகளையும் நமக்கும் ஒவ்வொருவருக்கும் தந்து இந்த ஊழியத்தை தொடர்ந்து நடைபெறுவதற்கு கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.
ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிடுமா? நாம் ஜெபிப்போம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே.
ஆமென்.
சிறு பிள்ளைகள் என்னிடத்துக்கு வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்ற வசனத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சிறு பிள்ளைகளை உம்மண்டை நடத்தின அருமையான VBS டைரக்டர்ஸ்க்காக, டீச்சர்ஸ்க்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நாங்கள் கேட்ட சாட்சியின்படியே சில வேளைகளிலே அந்த பிள்ளைகள் பாடலையோ வசனத்தையோ திரும்ப மனதிற்கு கொண்டு வந்து சொல்லுகின்ற ஒரு பெரிய அனுபவம் அவர்களுக்குள்ளே நீர் நிறைவாய் வைக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்திற்காக செயல்பட்ட அருமையான குடும்பத்தாரை, அருமையான சகோதரிகளை கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. எங்கள் வாலிப பிள்ளைகளை கர்த்தர் எதிர்காலத்திலே மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த VBS நடைபெறுவதற்கு எல்லா உதவிகளையும் செய்த அருமையான தங்கத்துரை அண்ணன் குடும்பத்திற்காக, நெல்சன் தம்பி குடும்பத்திற்காக, எடிசன் தம்பி குடும்பத்திற்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உற்சாகமாய் செயல்பட்டு இருக்கிறார்கள், உற்சாகமாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, அதற்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் பிசினஸ் தளத்திலும் செய்கின்ற பணியிலும் நீர் நிறைவாய் நூறத்தனையாய் திரும்ப கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ராஜ்யத்திற்கென்று இவர்கள் செய்த உதவிக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். அதற்கேற்ற பிரதிபலனை, ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த குடும்பங்களுக்குள்ளே நிறைவாய் வைப்பீராக. உம்முடைய சந்ததிகள் உம்முடைய நாமத்தினாலே பலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க ஆண்டவர் அருள் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அருமையான அம்மாவுக்கு கொடுத்திருக்கிற நல்ல வாஞ்சைக்காய் ஸ்தோத்திரம். தூரமாய் இருந்தாலும் அதை ஊழியம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அடிக்கடி பேசின தன்மைக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த ஊழியத்தின் பலனாக ஆண்டவர் எங்களையும் எங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளையும் நீர் பலமாய் ஆசீர்வதிக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்ற வசனத்தின்படியே சிறு பிள்ளைகளுக்காக செயல்பட்ட அருமையான இந்த குடும்பத்தார் உமக்காக செயல்பட்டிருக்கிறதை கண்டு கர்த்தர் எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவீராக. ஆண்டவரே, நாங்கள் ஊழியம் செய்யும்படியா இந்த இடத்தை கொடுத்த அருமையான தம்பி மதியழகனுக்காய் ஸ்தோத்திரம், சகோதரிக்காய் ஸ்தோத்திரம், பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அவர்களையும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலமாய் ஆண்டு கொள்ளட்டும். இந்த கிராமத்திலே அவர்கள் மலையின் மேல் உள்ள பட்டணமாக அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக காணப்பட கர்த்தர் சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்புவீராக. வந்திருக்கிற அருமையான குட்டி தம்பிமார்களுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களையும் கரம் தொட்டு ஆசீர்வதி. நாம மகிமைப்படட்டும். கற்றுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் நீர் ஆசீர்வதியும். எதிர்காலத்திலே அவர்கள் உம்மை கண்டுகொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த ஆண்டவரே சிறு பிள்ளைகள் மத்தியிலே செய்யப்படுகின்ற இந்த சண்டே ஸ்கூல் ஊழியமானது தொடர்ந்து நடைபெற ஆண்டவர் எல்லா ஏதுக்களையும் உண்டு பண்ணுகிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரப்பா.
நாம மாத்திரம் மகிமைப்படட்டும்.
ஆமென்.
அருமையான சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நினைத்து ஆசீர்வதிப்பீராக.
ஸ்தோத்திரம்.
நன்மையும் கிருபையும் என்றென்றைக்கு இவர்களை தொடரட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட எப்போதைக்கும் இருப்பதாக.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.